நாங்கள் எல்லாருமே இங்கே அடிபடணும்னு வரல, சாகணும்னு வரல. குடும்பத்துக்கு பொழைச்சி ஏதாவது எல்லோரும் போல் வேலைக்கு போகணுன்னு நாங்கள் வந்தோம். இதில் கொஞ்சம் இந்த சினிமா வேலை, அதனால் எங்களுடைய ஆசைக்காக சினிமாவுக்கு வந்தோம். ஆனால் வேலை எல்லாரும் மாதிரி தான் செய்கிறோம். மற்றவங்களாம் எப்படிலாம் எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்களோ அது போல் நாங்கள் இந்த வேலையை நாங்கள் செலக்ட் பண்ணோம். அந்த வேலைக்கு முழுமையாக எங்களை செய்கிறோம். மற்றவங்களாம் காலைல வேலைக்கு போனால் வீட்டுக்கு வந்துடலாம், நாங்கள் வேலைக்கு போனால் வீட்டுக்கு வருவோமான்னு சொல்ல முடியாது. சமீபத்தில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் ஒரு பத்து பேர் மேலே நாங்கள் இறந்துருக்குறோம். எங்கள் நண்பர்கள் எல்லோரும் இறந்துருக்காங்க. ரொம்ப கொடுமையான ரொம்ப இதில் இறந்துருக்குறாங்க.
வருத்தமான விஷயம்.
அதெல்லாம் நினைக்கும் போது அந்த ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது அவர் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த இந்த ஷூட்டு முடிஞ்ச உடனே ஒரு ஒரு கொஞ்சம் காசு வரும், அதை வீட்டுக்கு கொண்டு போகலாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், வாடகை கொடுக்கலாம், அப்பா அம்மா கொடுக்கலாம், ஏதோ ஒரு கனவோடு இந்த ஷூட்டிங்காக அவர் வந்திருப்பார். ஆனால் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஃபோன் வந்திருக்கும், இந்த மாதிரி இறந்துட்டாருன்னு. அப்போ அந்த ஃபேமிலி எப்படி இருக்கும்? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சே தெரிஞ்சே போவோம். இந்த ஷாட்டு பண்ணும்போது எங்கள் ஆளுங்கிட்ட சொல்லுவேன், ஏய் பார்த்துக்கப்பா, நான் தெரிலடா ஓகே அப்படின்ட்டு தான் போவோம். ஒரு கண்ணாடி உடைக்கிறதோ, ஒரு ஃபயர் பண்ணுறதோ, ஐட்டம் ஜம்ப் பண்ணுறதோ, கார் அப்செட் பண்ணுறதோ, எந்த இதுவாக இருந்தாலும் நூறு பர்சன்ட் எங்களுக்கு நல்லா தெரியும் ஏதோ ஒன்று சம் நடக்கும்னு. ஓகே, அது நடக்கலைன்னா ஓகே, ஒரு ஒரு வாட்டியும் தப்பிச்சுக்கின்னு வரமே கண்டி, ஆனால் நிரந்தரமாக தப்பிக்கல. ஒவ்வொரு வாட்டியும் தப்பிக்கிறோம். என்னைக்கு மாற்றமோ அன்னைக்கு சாவறோம்.